Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனும் பாண்டியனும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது பாண்டியன், என்னடா மாமனார் வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு எதார்ச்சியாக கேட்குறாரு. ஆனால் நம்ம சோழன் இங்கே நடக்கிற விஷயங்களை ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டான்னு தான் பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் அவர் கேட்கும்போது யோசிக்காமல் சொல்லிட்டாரு. அப்போது பாண்டியன் கோவப்படுறாரு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க, உன்னை இங்கேருந்து கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போனாங்க, அங்கே போனதுக்கப்புறம் ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிற, நான் உடனே கிளம்பி வரேன், என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த ஆள் அங்கே வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் டேய் அமைதியா இருடா, இங்கே இருக்கிற நானே இவ்வளோ பொறுமையாக இருக்கேன், நீ எதுக்கு அங்கேருந்து தையத்தக்கான்னு குதிச்சிட்டு இருக்க அப்படின்னு. என்ன அண்ணன் மேலே பாசமா அப்படின்றாங்க. ஏன் இருக்காத பின்ன, நான் ஏதோ சண்டை போடுவேன், நமக்குள்ளே ஆயிரம் இருக்கும், அதுக்கு யாரோ ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணால் உன்னை அசிங்கப்படுத்தினா நான் சும்மா இருப்பேனா, நீ என்ன அப்படி விட்டுடுவியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. டே டே போதும்டா, நிறுத்துடா, அப்படியெல்லாம் எதுவும் இங்கே இல்லை, நானும் அவங்க பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கு கோவம் இருக்கதான் செய்யும், ஆனால் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்கடா, என்னால் பொறுத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு டிரைவராக வந்தப்போ கூட என்னை நல்ல விதமாக தான் நடத்துனாங்க, ஆனால் இப்போது நீ டிரைவர் தானே, டிரைவர் தானே, கீழே உட்காரு, எங்களுக்கு ஈக்குவலாக சாப்பிட்ற ஆளா நீ அப்படின்லாம் பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா அப்படின்றாங்க. நீ தான் ஆசைப்பட்ட நிலா வேணும்னு அனுபவி அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். இப்போதான் எனக்காக அப்படியே தையத்தக்கான குதிச்ச அப்படின்றாங்க. அதான் வேணான்னு சொல்லிட்டல, நீயே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டல, பார்த்துக்கோ அப்படின்றாங்க. டேய் எனக்கு இதில் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு. என்னது அப்படின்றாங்க. அப்போதான் நம்ம சோழன் அவர் மனசில் என்ன இருக்குங்கிறத பற்றி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நிலா கிட்ட என்ன கெட்டவனா ஏதாவது காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து எப்போவுமே சிக்க மாட்டேன், கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன். இப்போ நைட்டுக்கு தூங்கும்போது கூட எங்கே தூங்க வைக்கிறது அப்படின்னு பேசுவாங்க. நிலாவுக்கு அவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அதனால என் ரூம்லேயே படுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவா அப்படின்னு. அப்படியெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்றாங்க. நீ வேணா பாரு, அப்படி தான் சொல்லுவா, இவங்க அதை தடுக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் போடுவாங்க, நான் வேணும்னே போய் நிலாவோட ரூமில் படுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு. அவங்களுக்கு இன்னும் பிபி ஏறும், அவங்க என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களோ அதுலேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆவாங்க. ஏன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு பிளான் பண்ணாத மாதிரி நடக்குது இல்லை, அதனால அதையே வச்சு நாளைக்கு வரைக்கும் ஓட்டிடுறேன், அதுக்கப்புறம் நீ அப்பா கிட்ட எப்படியாவது சொல்லி இங்கே அனுப்பி வச்சிரு அப்படின்றாங்க. என்னடா பைத்தியமா உனக்கு, அவங்க கூட சேர்ந்து அவங்கள மாதிரி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பிளான் என்னன்னு முழுசா கேளுடா அப்படின்னு. சரி சொல்லி தொலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சோழன் சொல்கிறாரு, இல்லை நம்மளாலே அப்பாவை சமாளிக்க முடியறதில்ல, இவ்வளோ சகிப்புத்தன்மை இருக்கிற நம்மளாலேயே அவங்க சகிச்சுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம அப்பா வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும். எப்படியும் வீட்டுக்கு வந்த சம்மந்தியாச்சே அப்படின்னு சொல்லி நிலா முன்னாடி அவங்க ரொம்ப கௌரவமாக தான் நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது அப்பா பண்ணுற டார்ச்சரில் எப்படா கிளம்பி போவாங்க, நிலாவே அந்த வீட்டில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கிளம்பி போனால் போதும்னு ஆகிடும் அவங்களுக்கு. அதுக்காக தான் இந்த பிளானே. அது மட்டும் நிலா இல்லாத போது மட்டும்தான் என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி அப்பா இருக்கும்போதுமே யாருமே அந்த மாதிரி என்கிட்ட நடந்துக்க மாட்டாங்க. அப்பாவுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்ல, நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எங்களுக்குள்ள ஒரு டீல் இருக்குது அப்படிங்கிறது அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் என்ன வந்து அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. பட் அப்பா கிட்ட அப்படி நடந்துக்க முடியாது. நிலா கிட்ட எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி என் அப்பா கிட்டேயும் மெயின்டைன் பண்ணணும்ல. நான் நிலா கூட எப்பவுமே இருக்க முடியாது, ஆனால் அப்பா கூட கண்டிப்பாக இருக்க முடியும். அதை வச்சு நான் இங்கே இருக்கிற மீதி 4-5 நாளை கடந்துருவேன். அதுக்கப்புறம் நிலாவை கூட்டிகிட்டு ஜம்முன்னு ஊருக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? நீ நினைக்கிறது மாதிரி அப்பா நடந்துக்குவாருன்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. சொல்லிட்டா கச்சிதமாக முடிச்சிருவாரு. அவரை பற்றி நீ என்ன நினச்சிட்டு இருக்க? அவருமே நிலா நம்ம வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசைப்படுறாரு. அது ஒரு விஷயத்த சொல்லியே அவரை நான் இங்கே நடிக்க வச்சிருவேன் அப்படின்றாங்க. நீ எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் சொல்கிறேன்னு எனக்கு புரியல அப்படின்றாரு பாண்டியன். டே பாண்டி, நீ அப்பாவை பற்றி ரொம்ப குறைச்சி எடை போட்டுட்டு இருக்க. அவருக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா அது சூப்பராக பண்ணிடுவாரு. அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்தோம்ல, அந்த பொண்ணு வீட்டில் எப்படி பேசணும்னு நிலா சொல்லி கொடுத்தாங்க. அதை விட சூப்பராக பேசி அசத்துனாருல, அப்படிதான் அவரு. அதனால முன்னாடியே சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், அவரே பார்த்துக்குவாரு, அவரு நமக்கு ஐடியா கொடுப்பாருடா அப்படின்னு சொல்றாங்க. சரிடா சரி, நான் டைரக்டாக சொன்னால் அவர் முடியாதுன்னு தான் சொல்லுவார். நான் வேணா ஜாடையாக அவர் காதில் விழுகிற மாதிரி அண்ணன்கிட்ட சொல்கிறேன், அப்போ கண்டிப்பாக அவர் காதில் விழுவுல, அவராக கிளம்பி வந்துருவாருன்னு. டே அவர் கிளம்பி வரலனாலும் நீ சொல்லேன்டா அப்படின்றாங்க. நான் ஃபஸ்ட்டு இப்படி ட்ரை பண்ணுறேன், அவர் கிளம்பி வரலை அப்படின்னா நான் வேணா வேற மாதிரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நாளைக்கு காலையிலுக்குள்ளே இங்கே வர்ற மாதிரி பாருடா அப்படின்றாங்க. டேய் அவர் படுத்து தூங்கிட்டாருடா, இனிமே தான் அதை பற்றி நான் யோசிக்கணும் என்ன பண்ணுறது அப்படின்லாம். நாளைக்கு காலையிலே நான் அதை பற்றி பேசுகிறேன், அவர் பாட்டு கிளம்பி வருவார், நாளைக்கு மதியம் இல்லை ஈவினிங்குள்ளே அவர் அங்கே வந்துடுவார், அது மாதிரி நான் ஏதாவது பிளான் பண்ணிட்டுருக்கேன், பிளான் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு சோழன் ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் போயிட்டு சேரன் கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சா, இப்போ சொல்லிட்டா நாளைக்கு எதுக்குடா இந்த நடிப்பெல்லாம் அப்படின்னு சொல்லும் அண்ணன், காலையிலேயே நம்ம சொல்லலாம் அப்பா இருக்கும்போது, அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு போய் படுத்துடுறாரு. இவன் வேற என்ன பண்ணி தொலைகிறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் உள்ளே போனால் நிலா கிட்ட கேட்குறாங்க, நிலா உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு, நீங்கள் தானே அப்பா கிட்ட பேசி சமாதானப்படுத்திருக்கீங்க அப்படின்றாங்க. சமாதானமெல்லாம் படுத்தலை, நீங்கள் எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னேன், அதான் அவரே சொன்னார்ல அப்படின்றாங்க. ஆமாம் ஆரம்பத்தில் இந்த வீட்டுக்கும் எனக்கும் பிரச்சனை இருக்கும்போதும் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, இப்போ எங்கள் அப்பா கூட நான் பேசுறதுக்கும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உண்மையிலேயே நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாமே எனக்கு நல்லது தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு, ஆனால் உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு சோழன். சோழன் நீங்கள் இங்கேயே படுத்துக்கோங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரூம்லையா அப்படின்ட்டு. ஆமாம் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுல்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒரு சந்தேகமும் வராது, எனக்கு ஏசி ஒத்துக்கலைன்னு சொல்லி ஹாலில் படுத்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கம்ஃபர்டபுளாக தூங்குங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தோ இங்கே சோஃபா இருக்குல்ல அதில் படுத்துக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப நிலா சொல்லிட்டு இருக்காங்க. சரி வேண்டாம், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, வேணா அவங்க தூங்குனதுக்கப்புறம் கூட நம்ம மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியில் ஹால்லையோ படுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மனோகரும் தாசும் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க.
நிலாவோட ரூம்குள்ளே சோழன் தூங்கக்கூடாது, ஆனால் நிலாவுக்கும் சந்தேகம் வரக்கூடாது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க இதுதான் பேசுகிறாங்க அப்படின்னு தெரியுது. அவங்க பேசிகிட்டு இருக்கிறத சோழன் ஒட்டும் கேட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நிலாவும் சோழனும் பேசிக்கின விஷயத்தை பற்றி இவங்க கிட்ட ஓப்பனாக சொல்லாமல், நிலா அந்த ரூமில் ஏசி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இருக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு போகிறாரு. டேய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். சொல்லுங்க மாமா அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி வேற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. ஆனால் இவங்க கேம் ஆடுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சோழன் பயங்கரமாக வந்து திருப்பி பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான். நடேசனே வரலனா கூட இவர் சமாளிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் இவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. எல்லாருக்குமே வந்து வித்தை கற்றுக் கொடுக்குற ஆள் சோழன். ஆனால் இந்த இடத்துல அவர் மாட்டிக்கிட்டு முழிச்சதுக்கான காரணம் நிலா. நிலாவோட சந்தோஷம் நம்மளால கெட்டு போயிடக்கூடாது. அவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிரித்து சந்தோஷமா அவங்க குடும்பத்தோட இருக்காங்க, பரவாயில்ல, இந்த 5-6 நாள் இங்கேயே இருக்கட்டும் ஜாலியாக, அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சு கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, இந்த சந்தோஷம் இந்த நினைவுகளை நினச்சி அவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சோழன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. என்ன பண்ணலாம், எப்படி அவனை வெளியே வர வைக்கலாம் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்து நம்ம தாஸ் ஒரு ஐடியா சொல்கிறாரு காதில் மனோகர் கிட்ட. சரி ஓகே வா போகலாம் அப்படின்னு கதவை தட்டுறாங்க. அப்போ சோழன் வெளியே வராரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லை நீங்கள் இன்னும் ஒரு வாரம் தான் இங்கே இருக்க போகிறீங்க, பேசாமல் எங்கள் கூட படுத்துக்கோங்களேன் அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. இல்லை எனக்கு இங்கேயே வசதியாக இருக்குது, நான் இங்கேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு. ஓ நிலாவை விட்டு உங்களால் பிரிஞ்சு தூங்க முடியல அதானே, பரவாயில்ல, ஆனால் நிலா கூட தானே எப்பவும் இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு நாள் எங்கள் கூட இருங்களேன், எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம் மாப்பிள்ள அப்படின்னு கேட்குறாங்க. நிலா ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. ஏம்மா சொல்லேம்மா மாப்பிள்ளை கிட்ட, ரொம்ப ஜாலியாக ஃபன்னியாக பேசுகிறாரு, நல்லா ஜோவியலாக பேசுகிறாரு, எங்களுக்கு ரொம்ப டைம் பாஸ் ஆகுது, அதனால் தூக்கம் வரல, அப்பாவுக்கு கொஞ்சம் என்டர்டெயின் ஆகும், அதனால தான் கூப்பிடுறேன், மாப்பிள்ளை கிட்ட சொல்லி வர சொல்லேம்மா அப்படின்றாங்க. இவ வேற சரி போங்கன்னு சொல்லிடுவாளே அப்படின்னு நினைக்கும் போது சோழன் நீங்கள் போங்க, அவங்க கூட இன்னைக்கு ஒரு நாள் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே போகும்போது கதவை சாத்திட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம சோழன் போய் ஃபோனு சார்ஜர் எடுத்துகிட்டு வெளியே வராரு. கதவை சாத்தினதுக்கப்புறம் உனக்கு என் மக ரூமில் தூங்கணுமா, போ அந்த ஸ்டோர் ரூமில் போய் தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது, நான் இப்போவே நிலா கிட்ட சொல்லட்டுமா அப்படின்றாங்க. எங்கே சொல்லு பார்ப்போம் அப்படின்னமும் சோழன் கதவை தட்ட போகிறாரு. ஆனால் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு ரிட்டன் வந்துடுறாரு. நான் ஒன்றும் அடுத்தவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு மனோகர் கிடையாது, கிரேட் சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா டைலாக்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. பேசுவோம்ல அப்படின்ட்டு. டே என்ன சொல்ல வரேன்னு சொல்லுடா அப்படின்றாரு. அப்போ தான் நம்ம சோழன் சொல்கிறாரு, இல்லை நிலாவோட சந்தோஷத்தை நான் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், காலையிலேருந்து கிடையாது, நேற்று ஈவினிங்லேருந்தே ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அவளோட சந்தோஷத்தை நான் கெடுக்க வேண்டாம், நீங்கள் எல்லாரும் அவள் மேலே உண்மையாகவே பாசமாக இருக்கீங்க, கேரிங்காக இருக்கீங்க அப்படின்னு அவள் நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் என்ன பழி வாங்குறதுக்கும் நிலா பண்ண அந்த தப்பை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிலாவுக்கு தெரியல. கண்டிப்பாக தெரியதான் போகுது. பரவாயில்ல, இங்கே என்ன இன்னும் 5 டேஸ் இருப்போமா, அந்த 5 டேஸ் நிலா சந்தோஷமாக உங்க கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். அவள் அங்கே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களை எல்லாரும் நினச்சி ஃபீல் பண்ணுவா, அப்பா அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு விஷயத்த அவள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா இங்கே இருக்கிற வரைக்கும் அவள் ஜாலியாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மனசு தான்டா உனக்கு அப்படின்றாங்க. ஆமாங்க, எப்போவுமே பெரிய மனசுக்காரன் இந்த சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க.
போய் படுடா போடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இப்போது நம்ம சோழன் அந்த ஸ்டோர் ரூமில் படுக்கிறாரு. ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க சோழனை. ஆனால் நிலாவை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க அந்த வீட்டில். இப்போ சோழன் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ரொம்ப ஒரு வேலைக்காரனை விட மோசமாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறது நிலாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்கள லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுடுவாங்க. தெரியாமையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது பாண்டியன் என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு ஃபோன் பண்ணால் அவரு ஃபோன் எடுக்க மாட்டுறாரு. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு அந்த கொசு தொல்லையில் ஒழுங்காக தூங்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூங்குறாரு. இந்த பக்கம் எல்லாருமே நல்லா நிம்மதியாக தூங்குறாங்க. சோழனுக்கு தூக்கம் இல்லாமல் ரொம்ப லேட்டாக தூங்குனதுனால விடிகிற வரைக்கும் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காரு. ஆனால் மற்றவங்க எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போது நம்ம தேனு எல்லாருக்கும் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க நிலா எந்திரிச்சு வெளியே வராங்க. வா நிலா அப்படின்னு அவங்களுக்கு காஃபியா டீயான்னு கேட்குறாங்க. எனக்கு எங்கள் சேரண்ணம் போடுற மாதிரி டீ வேணும் அப்படின்னு ஆரம்பமே வந்து சேரனை தான் பேசி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வந்த அன்னைக்கு அப்படியே ஜாலியாக போயிடுச்சு அவங்க பேரண்ட்ஸ் கூட ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் வந்து சேரனை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சேரன் போடுற காஃபி, வாச தெளிச்சு கோலம் போடுறது, அந்த வீடு, அந்த அந்த வில்லேஜ் மாதிரியான ஒரு செட்டப், அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குமா அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போதும் போதும், புருஷன் விட்டு போகிறானோ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டீ கொடுக்குறாங்க. என்ன இருந்தாலும் சேரனை வைக்கிற மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோபமாக வருது. சரி எனக்கு டீ வேணாம் அப்படின்னு மனோகர் வைக்கும்போது எனக்கும் வேண்டாமா நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேட்ச் பண்ணுற மாதிரி. அப்போது அவங்க கடுப்பாயிடுறாங்க. தேனு இதுக்கு மேலே டீ கேளுங்க யாராவது அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆமாம் சோழன் எங்கப்பா அப்படின்றாங்க. தெரியலையம்மா அப்படின்னும், அப்பா நைட் நீங்கள் தானே கூப்பிட்டு போனீங்க எங்கள் ரூமில் படுக்கட்டும்னு அப்படின்றாங்க. ஆமாம் இல்லை, ஒருவேளை ரூம்ல இருக்காரோ என்னமோ, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாமா, நான் எழுப்பி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. சரிங்கப்பா அப்படின்னு நிலா போனதுக்கப்புறம், டேய் அவனை போய் எழுப்புடா, ஒருவேளை நைட் ஃபுல்லாக ஸ்டோர் ரூமில் தான் அவன் இருந்தான்னு தெரிஞ்சா இவன் சாமி ஆடிடுவா, அப்புறம் நம்மளை நம்பவே மாட்டா அப்படின்னு தாஸ் கிட்ட சொல்கிறாரு மனோகர். சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் எழுப்புனா எந்திரிக்கவே மாட்டுறாரு. நைட்டு ஃபுல்லாக சுத்தமாக தூங்கலை, கொசுக்கடியில் தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, நான் இன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கணும் அப்படின்னு. டேய் எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டி எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது என்னாச்சு, ஏன் அவர் அவ்வளோ டல்லாக இருக்காரு, டயர்டாக இருக்காரு, உடம்பு இது முடியலையா அப்படின்னு சோழன் அப்படின்னு பக்கத்தில் வந்து தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. மனோகருக்கா பயங்கரமாக கோபம் வருது. இல்லைம்மா நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை அவரு, அதனால தான் அப்படின்னு. ஏன் தூங்கலை அப்படின்றாங்க. ஒரே கொசு தொல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்னது கொசு தொல்லையா, இல்லையே ஏசி ரூமில் எப்படி கொசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்குறாங்க. ஏம்மா நிலா, அவர் கொசுன்னு சொல்கிறது என்னையும் உங்கள் அண்ணனையும் தான். நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோமா, அவர் தூங்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் தூங்கிட்டோம், அவருக்கு தூக்கம் வரல, புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தார். ஒருவேளை புது இடம்ன்றதுனாலையோ என்னமோ அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அட பாவிங்களா, எப்படி இல்லை, அதாவது எந்த மாதிரி பால் போட்டாலும் அடிக்கிறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாரு. வாங்க மாப்பிள்ளை உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாடுறா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வந்து, அதாவது மனோகர் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு அது உரசுற மாதிரி உட்காடுறாங்க. மாப்பிள்ளை எந்திரிச்ச உடனே வந்துட்டீங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, டீ ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. என்னை விட்டுட்டு நீங்கள்லாம் டீ குடிச்சிட்டீங்க போல அப்படின்னு.
இருங்க அண்ணன் வைக்கிற மாதிரி இங்கே டீ இல்லை அப்படின்னு. அதுக்கு அண்ணன் தான் இங்கே வரணும், அதுக்காக எங்கே போனாலும் சேர் அண்ணனோட டீ கிடைக்குமா அப்படின்னு சோழன் நக்கலாக பேசவும் அவங்களுக்கு செம்ம கடுப்பாகுது. நேத்தோட நாள் உங்களோடது, இன்னைக்கு நாள் என்னோடது அப்படின்னு மனசுல நினைக்கிறாரு சோழன். இப்போ போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு நிலாவோட ரூமுக்கு போகிறாங்க. இப்போ நிலாவை வேற சமாளிக்கணுமே, சோழன் பின்னாடியே போனால் இவங்க தான் நினைப்பாங்களோன்னு நிலாவும் அங்கேயே நிற்கிறாங்க. போ நிலா போ, மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு, குளிச்சுட்டு வரட்டும் அப்படின்றாங்க. சரிங்கப்பா அப்படின்னு நிலா சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. என்ன தான் பண்ணுறது இவளை, ஏன் தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, பேசாமல் மாமா கிட்ட உண்மையை சொன்னால் அவங்க ஏன் இந்த மாதிரிலாம் பேச போகிறாங்க, இவளுக்கு சோழன் கூட கம்பைண்ட் ஆகி இருக்கிறதுக்கே பிடிக்கல, ஆனால் கூட நடிச்சுக்கிட்டு இருக்கா, எங்கே இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருமோன்னு, பேசாமல் உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு மதி உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது இவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு வராங்க. டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டால், எப்படியும் இங்கே பாரபட்சம் பார்ப்பீங்க, ஓவரா சீன் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நிலா நான் திருவண்ணாமலையில் நிறைய இடம் பார்க்கவே இல்லை, பேசாமல் நம்ம ஜாலியாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு அப்படியே டிஃபன் சாப்பிட்டு வரலாமா அப்படின்றாங்க. இல்லை எனக்கு அம்மா சமையல் சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு. என்ன நிலா, எங்கள் ஊருக்கு வரும்போது உங்களை எப்படியெல்லாம் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி காமிச்சேன், ஆனால் நீங்கள் என்ன இங்கே எதையுமே சுற்றி காமிக்க மாட்டீங்க, நான் டிரைவராக இங்கே வந்தேன்னா ஆனால் நிறைய இடத்த பார்க்கவே இல்லை, நீங்கள் கூட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ பிளான் பண்ணிட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க இவங்க. இல்லை மாப்பிள்ள, இன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம் உங்களுக்காக ரொம்ப சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் ரெடி ஆகிட்டு இருக்கு, உட்காருங்க, சாப்பிட்டுட்டு வேணா நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன எல்லாருமே ஒன்றாவே வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போய் எவ்வளோ நாள் ஆச்சு, எல்லாரும் ஜாலியாக வெளியே பிக்னிக் போயிட்டு வரலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எப்படியும் டேபிளில் உட்கார வச்சு அசிங்கப்படுத்துவாங்க சோழனை அப்படின்னு சொல்லி சோழன் வந்து தயங்கி தயங்கி போகிறாரு. ஆனால் நிலா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா முன்னாடி உட்காடுறாங்க, நிலா பக்கத்தில் உட்காராம நிலாவுக்கு எதிரில் உட்காடுறாங்க. அப்போ தான் நம்மளையும் ஈக்குவலாக கவனிப்பாங்க நிலா பார்க்குறான்னு சொல்லி அப்படின்னு யோசிச்சுட்டு சோழன் வந்து கிளவராக மூவ் பண்ணுறாரு. அவன் கொஞ்சம் உஷாராயிட்டான் போல இருக்கு அப்படின்னு நம்ம மனோகரும் தாசும் பேசிக்கிறாங்க சிக்னல்லையே. அதுக்கப்புறமா அவருக்கும், அதாவது நிலாவுக்கு எப்படி பரிமாறுறாங்களோ அதே மாதிரி சோழனுக்கும் பரிமாறி ஈக்குவலாக வந்து டேபிள் மேனர்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சதுமே வெளியே யாரோ சத்தம் கேட்குது, யாரோ வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. செக்யூரிட்டி யார் நீங்கள், வெளியே போங்க வெளியே போங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சார் யாருன்னே தெரியல, சொல்ல சொல்ல உள்ளே வந்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அந்த செக்யூரிட்டி வந்து மனோகர் கிட்ட சொல்கிறாங்க. யார் அப்படின்னு எட்டி பார்த்தா நம்ம நடேசன். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவங்க நடேசன் வருவார் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனும் சோழனும் பேசிக்கிட்ட விஷயம் நடேசனுக்கு தெரியவே தெரியாது. இவங்க ஏதாவது பேசி ட்ராமா பண்ணி நடேசன் அவராக இங்கே கிளம்பி வர்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ண சொன்னாங்க நம்ம சோழன். ஆனால் நம்ம பாண்டியன் இந்த விஷயத்தை விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேசலான்னு இருந்தாங்க. இப்போ டிஃபன் சாப்பிட்ற டைமுக்குள்ளவே நம்ம நடேசன் வந்துட்டாரு. என்ன வந்தவங்கள வாங்கன்னு சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் ரொம்ப அதிகாரமாக பேசுகிறாங்க. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காராச்சே அந்த மாதிரி. ஆனால் நடேசனுக்கு ஏற்கனவே சந்தேகம் இருந்தது, ஒருவேளை இவங்க நிலாவையும் சோழனையும் கூட்டிட்டு போய் சோழன் ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்லாம் பயந்தாரு. நிறைய சினிமாக்கள்லையும் அந்த மாதிரி நடந்திருக்கு, நிஜத்துலையும் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போகிற பையனை நாசம் பண்ணிடுவாங்க அப்படின்லாம் சொல்லி, ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால சோழனுக்காக தான் அவர் இங்கே கிளம்பி வந்திருக்காரு. இவங்களும் அந்த மாதிரி மோசமானவங்க தான், போட்டு தள்ளிடலாமான்னு கூட பேசிக்கிட்டாங்க. இப்போ நடேசன் வரும்போது வணக்கம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வரவேற்க முடியாதா அப்படின்னு. வாங்க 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 சம்மந்தி, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. நேற்று தானே பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்றாங்க. வீடு எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. ஆமாம், உங்கள் வீட்டை என்னால் கண்டுபிடிக்கவே முடியாதா, பஸ் ஸ்டாண்டில் இறங்கி யாரை கேட்டாலும் உங்கள் பேரை சொன்னால் தெரியுதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமான்னு, பெரிய பிஸ்னஸ் தான் போல இருக்கு உங்களது அப்படின்றாங்க. ஆமாங்க ஆமாம், வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காட்டு மிராண்டியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் செம்ம கோபம். ஆனாலும் காமிச்சிக்க முடியாது. நிலா அங்கேயே இருக்காங்க. எப்படி இருக்கீங்க அங்கிள் அப்படின்னு. என்னம்மா நேற்று தானே பார்த்துட்டு வந்தேன் அப்படின்றாங்க. ஆனால் கூட நான் நம்ம வீட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நடேசனுக்குமே. அதுக்கப்புறம் எப்போ வர்றதா உத்தேசம் அப்படின்றாங்க. இல்லை நானுமே ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், நீ அந்த வீட்லேயே அப்படி இப்படின்னு குட்டி பாப்பா மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பியா, திடீர்னு இல்லாததும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீட்டுக்கு வந்ததில் உனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைல்ல அப்படின்றாங்க. சேச்சே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் இங்கே வந்தது, எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல அப்படின்னு மனோகரும் பயங்கர கோபத்தில் இருக்காரு. ஆனால் நடேசனோட பேச்சு எல்லாமே வேற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் நாள் சோழனை வச்சு செஞ்சாங்க, ரொம்ப ரொம்ப மோசமாக நடத்துனாங்க. ஸோ பொதுவாகவே நடக்கிற விஷயங்கள் தான் அது. ஆனால் சோழனை அவமானப்படுத்தினது எதையுமே வந்து நிலாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டார் அவர். நிலாவுக்கு தெரிஞ்சதுன்னா அப்பா அண்ணன் அம்மான்னு யாரையுமே வந்து வச்சு பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து மோசமாக நடந்துக்குவாங்க நிலா அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டிங்களா அப்படின்றாங்க. ஐயோ அப்பா சாரிப்பா, வாங்க சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சோழன் கூப்பிடுறாங்க. என்னடா இந்த வீட்டு பையனாவே மாறிட்ட போல இருக்கு, நல்லா கவனிப்பு போலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா வாங்க அப்படின்னு. வாங்க அங்கிள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நிலாவே அவங்களுக்கு பரிமாறுறாங்க. எனக்கு இந்த மாதிரி டேபிளில் உட்காந்துலாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, நான் கீழே உட்காந்துக்கிறேன், ஒரு இலையை போடுமா நான் கீழேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட்றதா நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போது அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் நல்லா வழிச்சு வழிச்சு சாப்பிட்றாரு. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு அருவருப்பாக இருக்குது. அவரும் வேணும்னு தான் பண்ணுறாருன்னு சோழனுக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் வரணும்னு தான் இப்போ நினச்சேன், ஆனால் பாண்டியன் இவ்வளோ சீக்கிரம் இந்த ஸ்டெப் எடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேற இவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. நிலாவுக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அவர் சொந்த வீட்லேயே கொஞ்சம் ஒழுக்கமாக இருக்க மாட்டார், இங்கே வந்து என்னெல்லாம் பண்ண போகிறாரோ தெரியலையே, யாரெல்லாம் கோவப்பட போகிறாங்களோ அப்படின்னு. பரவாயில்ல, அவர் அப்படி தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். நம்ம அங்கே போனப்போ நமக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க எவ்வளோ அவங்க விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் நம்ம சொன்ன ஒரு வார்த்தைக்காக நம்ம முன்னாடி பீடி பிடிக்க மாட்டார், வீட்டு முன்னாடி பீடி பிடிக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது அவர் இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும் நம்ம வீட்டில் அப்படின்னு நம்ம நிலா நினைக்கிறாங்க. இப்போ சோழன் பாண்டியன் கிட்ட ஃபோனில் thanks சொல்கிறதுக்காக போகிறாரு. அப்போது டே காலையிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன்டா, அவரை காணோம், நான் மிஸ்டு கால் பார்த்துட்டு அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு நைட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கமிட் பண்ணமே அப்படின்னு. நானும் அவர் வருவார், அவர் முன்னாடி அண்ணன் கிட்ட பேசலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் ஆளையே காணோம் அப்படின்றாங்க. சூப்பரு, நீ முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இங்கே கிளம்பி வந்துட்டாருடா அப்படின்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு நம்ம பாண்டியன் ஷாக் ஆகுறாரு. ஆமாடா பாண்டி, அவரு நான் காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே வந்து நிற்கிறாரு, ஆச்சரியமா இருந்துச்சு. நான் கூட நீ தான் அண்ணனுக்காக ஏதோ பண்ணிட்டேன்னு நினைச்சேன், பார்த்தல அப்பாவுக்கு தான் என் மேலே பாசம் இருக்கு அப்படின்றாங்க. பரவாயில்லையே, அந்த ஆளுக்கு மூளையெல்லாம் கொஞ்சம் வேலை செய்து போல அப்படின்றாங்க.
அவர் பண்ணுறத இவங்க பார்த்து மிரண்டு போக போகிறாங்க. கண்டிப்பாக என்ன நேற்றெல்லாம் படுத்துனாங்கல்ல, இதுக்கு மேலே அவரை வச்சு இவங்க எல்லாரையும் நான் வச்சு செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னமோடா, நிலாவுக்கு எந்த பிரச்சனையும் சந்தேகமும் வந்துடக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், நிலாவை திரும்பி கூட்டிகிட்டு வர்றதுல நீ குறியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ இதுக்கு மேலே தான் வந்து சோழனோட ஆட்டமே ஆரம்பம். அவங்க எல்லாரும் ஃபஸ்ட்டு ஒரு நாள் பண்ணினதுக்கு இவர் நீ இருக்க போகிற 5 நாளில் வச்சு செய்ய போகிறாரு. அவங்க எப்படா இவங்க கிளம்புவாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு தான் நடக்க போகுது. பயங்கர சுவாரஸ்யமாகவும் தான் இருக்க போகுது இந்த வாரம். இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.